ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மாதா ஜபக்குழு சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் நாம் இன்று தியானிக்கு எழுதிருக்கும் திருவசனம் எசாயா அதிகாரம் முப்பது இறைவார்த்தை இருபத்தி ஆறு ஆண்டவர் தம் மக்களின் முறிவுகளை கட்டி தாம் அடித்து ஏற்படுத்திய காயங்களை குணமாக்கும் நாளில் நிலவின் ஒளி கதிரவின் ஒளி ஆகும் கதிரவன் ஒளி ஏழு பகல்களின் ஒளி ஒன்று திரண்டார் போல ஏழு மடங்காகும் நாம் தியானிப்போமா கிறிஸ்து இயேசுவின் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே கிறிஸ்து இயேசுவின் அன்பும் சமாதானமும் உங்களோடு என்றும் இருப்பதாக கிறிஸ்து இயேசுவுக்குள் பெரியமானவர்களே இயேசு கிறிஸ்து தம் பரிசுத்த ரத்தத்தால் நம்மை விலை கொடுத்து வாங்கி தன் மகன் மகள் என்னும் உரிமை பெற்று நமக்கு அளித்துள்ளார் எனவே நாம் அவரை அப்பா தந்தையே என்று அழைக்கும் உரிமையை பெற்றுள்ளோம் ஆகவேதான் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த ரத்தம் நம் பாவங்களுக்காய் இன்றும் பிதாவிடம் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறது நாம் அவருடைய சிலுவையில் அறையப்பட்டு அவருடைய உயிர்த்தெழுதலினால் புதுப்பிறப்பை அடைந்துள்ளோம் அன்று இஸ்ரேல் மக்களை கடவுள் வனாந்திரத்தின் பாதையிலே நடத்தி வந்தது எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டு அவர்களுடைய பழைய சுபாவங்கள் மாறி புது பிறப்பாய் பரலோகமான காரண காணாவை அவர்கள் சுதந்திரிப்பதற்காகவே ஆசிர்வாதத்திற்குரிய மக்களாய் அவர்கள் வாழ்வதற்காகவே ஆம் பிரிய நாமும் இந்நாட்களில் வனாதரத்தின் பாதையிலே பயணித்துக் கொண்டிருக்கிறோமா கவலை வேண்டாம் நாம் தகப்பனாகிய கடவுள் காணானுக்கு நம்மை நடத்திச் செல்வதற்காகவே நாம் சுயத்தின் காரணமாய் வனாதரத்தின் பாதையிலே நடந்தாலும் நாம் தகப்பனை நோக்கி மன்றாடும்போது நம்மை மேகத்துணாகவும் அக்கினி துணாகவும் நம்மேலும் நம் முன்னும் நம் பின்னும் நம்மைச் சூழ்ந்தும் பாதுகாத்து வழிநடத்துவார் நம் முறிவுகளை கட்டி நம் காயங்களை அவர் குணமாக்கும் நாளில் நாம் கதிரவனின் ஒளியை போல ஏழு மடங்கை போல பிரகாசிப்போம் அவர் நம்முடன் இருந்து செயலாற்றுவதை அனைவரின் கண்களும் காணும் நாம் ஜெபிப்போமா கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே இறைவா இந்த அருமையான நாளுக்காக மக்கள் நன்றி செலுத்துகிறோம் நீர் இந்நாள் வரை எங்களை நடத்தி வந்ததற்கு நாங்கள் எம்மாத்திரம் நீர் எங்களுக்கு செய்ய நினைத்தது ஒன்றுமே தடைபடாது எங்களுக்கு குறித்ததை நீர் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறீர் என்பதை நாங்கள் விசுவசிக்கிறோம் தொடர்ந்து விசுவாசத்திலும் பரிசுத்தத்திலும் உமது அன்பிலும் பரிபூர்ணப்படவும் எங்கள் பலவீனத்திலே உமது பலன் பூரணமாய் விளங்கவும் உமது அருளைத் தருவீராக இந்த எளிய ஜெபத்தை இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னத நாமத்தில் ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே ஆமேன் இந்த நாள் நிறைவின் நாளாய் அமையட்டும் பிரைசலாட்